அனைவருக்கும் வணக்கம். இது போன வருஷம் நட்ட பலா மரங்க. 2 பலா செடி நட்டுவிட்டேன். அதுக்கு முன்னாடி இது எப்படி நட்டேன்னு சொல்லிடுறேன். இது வந்துங்க 8 அடியால் குழி எடுத்து ஒரு 3 அடிக்கு நம்ம தேங்காய் உரிக்கிறோம் இல்லைங்க, அந்த உரிமட்டை போட்டுட்டு அப்புறம் மேல் மண்ணை எடுத்து எடுத்து போட்டு குழி நிறச்சி விட்டு நட்டுவிட்டு ஒரு 2 சட்டி 2 கார சட்டி மக்குன்னு எருவு கொட்டினேன். ஒரே வருஷத்தில் உங்களுக்கு பார்த்தா பாருங்க, என்னோடய கை தூக்குனால 8 அடிக்கு மேலே வரும். இது 10 அடிக்கு மேலே வளர்ந்துருக்குது. இதே இப்படி செதுக்கி வச்சுருக்கிறேன்னா பலா மரத்தை வந்து டிம்பர் பர்பஸ்க்காக வளர்க்கணும்னு முடிவு பண்ணால் இப்படி வெட்டிக்கணுங்க. ஆனால் பண்ருட்டி சைடெல்லாம் வந்து மரத்தை வந்து இப்படி சைடு கவாத்து பண்ணி உயரமாக விட மாட்டாங்க. ஏன்னா வந்து அங்கே புயல் அதிகமாக வர்றதுனால மரத்தை ஒடிச்சிரு, இல்லைன்னா வேரோடையே உழுக்காட்டிருமுங்க. அதுக்காக வந்து அவங்க உயரம் விடாமல் மேலே கட் பண்ணி மரத்தை கீழால் வச்சுக்குவாங்க. நம்ம ஏரியாலையெல்லாம் கோயம்புத்தூர் சைடெல்லாம் புயல் காற்றெல்லாம் வர்றது இல்லைங்க. இந்த கோடை காற்றை கொஞ்சம் வேகம் அடிக்க, ஆனால் அந்த கோடை காற்றுலையெல்லாம் இது ஒடியாது. புயல் காற்று போட்டு திரி எரியறதுனால தான் அங்கே ஒடிஞ்சிருது. அதனால அவங்க உயரம் விடுறதில்ல. எல்லா பலா மரத்தையுமே இப்படி பண்ணிடலாங்க. எல்லா பலா மரத்தையுமே இப்படி வெட்டி விட்டோம்னா இது பாருங்க, முதல் ஸ்டெப்பு ஒரு கை இவ்வளோ வெட்டினேன், அப்புறம் இது வரைக்கும் வெட்டினேன், இப்போ மேலெல்லாம் வெட்டி விட்டேன். இப்படியே வந்து ஒரு 15-20 அடி கொண்டு போயிடலாங்க. அப்படி கொண்டு போயிட்டோம்னா இது நல்லா மரத்தேக்கு மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வளர்ந்து போகும்போது நல்லா டிம்பர் மரமாக ஆயிக்குங்க. அப்புறம் நம்மளுக்கு வாதில் காய்க்கிறது இல்லைங்க பலா, அதனால நிறையா வந்து கிளை இருந்தால் தான் ஈல்டு அதிகமாக வருங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இது மரத்துலேயே காய்க்க போகுது. அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் வந்து மினிமம் ஒரு 6-8 அடியாவது கவாத்து பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வெளிச்சம் காத்தோட்டம் ரெண்டும் இருந்தால் தான் வந்து பலா நல்லா காய்க்குதுங்க. கீழேருந்தே புதர் மாதிரி வளர்த்து விட்டுட்டு உள்ளே காய் இருந்ததுன்னா வெளிச்சம் படாமல் காற்று படாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு அழுகி கீழே விழுந்துரு பிஞ்சிலேயே. இது ஒரு பலா மரம். அப்புறம் இந்த பக்கம் ஒன்று இருக்குது பாருங்க. இதுவுமே வந்து இதெல்லாம் ஒரே வருஷம் நல்லா எருவை போட்டு நல்லா தண்ணி கொடுத்து கிட்டு கிட்டுன்னு வளர்ந்துருச்சுங்க. ரெண்டும் 10 அடி வளர்ந்துருச்சு. அது அதுக்கப்புறம் நட்ட பலா மரங்க. இதை நட்டு ஒரு 6 மாதம்தான் இருக்குது. இங்கே வாங்க, இது சிகப்பு பலாங்க. இதை நட்டு 6 மாதம்தான் இருக்குது. 6 மாதத்துலேயே பாருங்க என்னையில விட மேலே வந்துருச்சு. 7 அடி 8 அடி கிட்ட வந்தாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இந்த கீழே காமிங்க. முதல்ல இதையெல்லாம் கவாத்து பண்ணிட்டேன். இவ்வளோ ஹைட்டாக வரும்போது சைடில் வெட்டிகிட்டே வந்தேன். இப்போ வந்து இது ஃபுல்லாக வளர்ந்ததுனால இந்த சைடு கிளையெல்லாம் வெட்டி விட்டுட்டுங்க. இதெல்லாம் வெட்டி விட்டோன்னா மரம் நேராக போயிட்டுருக்குது. இது வந்து பாதாணி மரத்துக்கடி தான் வச்சுருக்குதுங்க. இந்த பாதாணி மரத்துக்கடி தான் வச்சுருக்குது. இது பெருசானதுக்கப்புறம் பாதாணி மரத்தை எடுத்தால் எடுத்து விட்ருவோம். அதுவுமே அப்படித்தான் பாதாணி மரத்துக்கடியில் தான் நட்டுருந்ததுங்க. பாருங்க, அந்த பாதாணி மரத்தெல்லாம் வெட்டியாச்சு. இது வந்து இந்த பாதாணி மரம், இது கீழே காலில் டச் பண்ணுற மாதிரிங்க. இது மேலே வந்தோடனே அதை வெட்டி விட்டாச்சு. பாதாணி மரம் அவ்வளோதான் முடிஞ்சுதுங்க. இது ஒரு பாதாணி மரம். இதையுமே அதே மாதிரி தாங்க. இது மேலே வந்தோடனேயுமே பாதாணி மரத்தை தூக்கியாச்சு. அவ்வளோதான்.
இதுக்கப்புறம் இந்த இதையெல்லாம் எடுத்து உரமாக போட்டிருக்கிறேன் பாருங்க. இப்படி அழுகுன பழம் இந்த மாதிரி எல்லாம் போட்டால் இன்னும் நல்லா வளருமுங்க. அப்புறம் பலா மரத்தை வந்து இந்த மாதிரி தான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். ஒரு பலா மரமும் ஒரு 50 போடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கிறேன். அதுக்கெல்லாம் நல்ல நல்ல வெரைட்டியாக இந்த வருஷம் செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை எடுத்து போட்டுடலாங்க. நீங்கள் தேக்கு வளர்க்குறதுக்கு பதிலாக பலா மரம் வளர்க்கலாம். பலா பழம் மாய்க்கு, நாளைக்கு டிம்பர் மாய்க்கு, டபுள் பர்பஸுங்க. எதாக இருந்தாலும் உணவு சார்ந்ததாக இருக்கணும். பக்கத்து வீட்டான கூட இப்போ தேக்கு செடி இருக்குதா நட்டுடுறேன்னாரு. உங்களுக்கு இருக்கிற 10 சென்டில் கொண்டு போய் தேக்கா நடுறீங்க, ஏதாவது பழ மரத்தையாவது ரெண்டு நடுங்க, காய்ச்சதுன்னா பொறிச்சு சாப்பிட்ருக்குல. தேக்க நட்டுன்னு கடைசியில் வெட்டி விற்றுட்டு போகிறது தான், இடையில எதுவுமே வராதில்ல அப்படின்னு. ஸ்டாப் பண்ணுங்க. அப்புறம் பலாமரம் வந்து வராத பகுதிகள்லாம் வந்து நல்லா வராத பகுதிகள்லாம் வந்து கீழே கெட்டியாக இருக்குங்க. அதனால் வந்து ஒரு 10 அடி குழியை வெட்டிடுங்க. ஒரு 4க்கு 4 5க்கு 5 குழியை வெட்டிடுங்க. குழியை வெட்டிட்டு அந்த மக்கிற குப்பையெல்லாம் போட்டு நிறச்சி விட்டு மேலே மண்ணை போட்டு ஒரு 6 மாதத்துக்கு அப்படியே விட்ருங்க. அப்புறம் எடுத்து மரத்தை நட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்துடும். உடனே வேணாலும் நட்டுக்கலாம். நான் வந்து மண்ணை போட்டு அந்த மட்டை போட்டேன், மண்ணை போட்டு அன்றைக்கே நட்டு விட்டு தண்ணி விட்டுனுங்க. நல்லா சொதம்பு தண்ணி விட்டு வேர் இப்போ கீழே போயிருக்கு. அதனால் வந்து இப்போ 7-8 அடி ஆழத்துக்கு கீழே வேர் போயிருக்கிறதுனால மேலீரம் காஞ்சாலும் கீழீரம் வந்து காயவே காயாதுங்க. அதனால் வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து குறைவாக கொடுத்தாவே போதும். மழை பெஞ்சு இறங்கிடுறதுனால அது 3 மாதத்துக்கு நிற்குமில்லைங்க. அப்புறம் இந்த உரிமட்டை ஏன் போடுறோம்னா, உரிமட்டை வந்து உறிஞ்சி வச்சுக்குதில்ல, தண்ணி வந்து நல்லா உறிஞ்சி வச்சுக்கு அந்த கீழே இருந்துகிட்டே இருக்குங்க. அது மக்கி உரம் ஆகிட்டு இருக்கு. அது வண்டல் மண் மாதிரி ஆயிரும். ஒன்ஸ் வண்டல் மண் மாதிரி ஆகிடுதுன்னா எப்போ வண்டல் தான். இல்லைன்னா எங்கள் காடெல்லாம் வந்து 1 அடி 2 அடியிலேயே எல்லாம் பாறை கல் சரளை அப்படியெல்லாம் வரும். மரம் பிளக்கவே பிளக்காதுங்க. சும்மா கடப்பாறையில் நோண்டி வச்சுட்டு போயிட்டோம்னா போன்சாய் மரம் மாட்டம் அப்படியே தான் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்ததுன்னா இந்த மாதிரி குழி எடுத்து இதை நான் கண்டுபிடிச்சதுங்க. இந்த குழி எடுத்து வச்சா மட்டும்தான் நல்லா பிளக்குது. நல்லா வெட்டி தள்ளிருங்க குழியை ஆழமாக. குழி வந்து வரல அப்படின்னா ஒன்ஸ் எடுத்து விட்ருங்க. ஒரு 3 அடி 4 அடிக்கு மேலே வரல அப்படின்னு எடுத்து அப்படியே விட்ருங்க. மழை வேஞ்சு அந்த குழி நிறைய தண்ணி நின்றுச்சுன்னா லூஸ் ஆயிரு. அப்புறம் ஜேசிபி கூப்பிட்டு நல்லா ஆழமாக தோண்டிட்டு அப்புறம் நான் சொன்ன மாதிரி மட்டை போட்டு மேல் மண்ணை போட்டு நட்டு விட்டோம்னா எல்லா இடத்துலையும் பலாமரத்தை கொண்டு வந்துடலாம். இது ஒரு வருஷம் தான் ஆகுதுங்க. இன்னும் 4 வருஷத்தில் இந்த பலாமரம் காய்க்கி இது வருஷ வருஷம் எப்படி இருக்குதுன்னு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இன்னும் ஒரு 15 அடிக்கு லேடரை போட்டு ஏறி கட் பண்ணி மேலே கொண்டு போயிடலான்ட்டு இருக்கிறேனுங்க. இந்த மாதிரி பலாமரம் வளர்த்தா பழத்துக்கு மாய்க்கு, டிம்பருக்கு மாய்க்கு. நீங்களும் இந்த மாதிரி வைங்க. நன்றி, வணக்கம்.